சற்று முன் உதயநிதி ஸ்டாலினை சந்தித்தார் அமைச்சர் sengottaiyan. அதாவது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சென்னையில் சந்தித்தீர்களா என்று செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு எந்த ஒரு பதிலும் அளிக்காமல் கோவை விமான நிலையத்தில் இருந்து முன்னாள் அமைச்சர் sengottaiyan கிளம்பி சென்றது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அத்திக்கடவு அவிநாசி திட்ட கூட்டமைப்பு சார்பில் எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி அன்னூரில் கடந்த 9ஆம் தேதி பாராட்டு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சரும் கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதி அதிமுக சட்டப்பேரவை உறுப்பினருமான sengottaiyan பங்கேற்காதது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் தொடர்பான பாராட்டு விழா அழைப்பிதழ் மற்றும் மேடையில் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோரின் படங்கள் இடம்பெறாத நிலையில் தனது உணர்வை வெளிப்படுத்தும் வகையில் விழாவில் பங்கேற்கவில்லை என்று முன்னாள் அமைச்சர் sengottaiyan தெரிவித்தார். மேலும் கட்சியின் மூத்த நிர்வாகியான sengottaiyan செயல் அதிமுகவில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியது. மேலும் sengottaiyan வீட்டுக்கு பாதுகாப்பு கருதி துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டது. sengottaiyan எடப்பாடி பழனிசாமியின் பாராட்டு விழாவில் பங்கேற்காமல் அதிருப்தி தெரிவித்தது அதிமுக மட்டுமின்றி தமிழக அரசியல் வட்டாரத்திலேயே பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து அதிமுக நிர்வாகிகளும் sengottaiyanஐ காண அவரது இல்லம் குவிந்ததால் பரபரப்பும் ஏற்பட்டது. மேலும் அழைப்பிதழ் வழங்க வந்திருந்தனர் என்றும் sengottaiyan விளக்கம் கொடுத்தது பரபரப்புக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். இதனைத் தொடர்ந்து ஈரோடு மாவட்டத்தில் நடைபெற்ற அதிமுக பொதுக்கூட்டங்களில் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் பெயரை தெரிவிக்காமல் தொடர்ந்து sengottaiyan தவிர்த்து வந்தார். இந்த நிலையில் சென்னையில் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக சென்றிருந்த sengottaiyan இன்று காலை கோவை விமான நிலையத்திற்கு வந்தடைந்தார். ஈரோடு செல்வதற்காக வந்த முன்னாள் அமைச்சர் sengottaiyanஇடம் செய்தியாளர்கள் கேள்விகளும் எழுப்பினர். அப்போது சென்னையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்தீர்களா என்ற கேள்விக்கு எந்த பதிலும் அளிக்காமல் சிரித்தபடி நழுவி சென்றார். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சூழ்நிலையில்தான் sengottaiyan அவர்கள் அதிமுகவில் இருந்து விலக முடிவெடுத்து உள்ளதாகவும் இதற்காக ரகசியமாக உதயநிதி ஸ்டாலினிடம் பேச்சுவார்த்தை நடத்தி இருப்பதாகவும் ஒரு தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் அதிமுகவில் இருந்து விலகி திமுகவில் இணைய முடிவெடுத்துள்ளதாகவும் மேலும் முதல்வர் ஸ்டாலினை சந்தித்து அதை அதிகாரப்பூர்வமாக sengottaiyan அவர்கள் வெளியிடுவார் என்றும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.